ஆடிப்பெருக்கு விழாவை முன்னிட்டு திண்டுக்கல் வெக்காளியம்மன் கோவிலில் பக்தர்கள் பூக்குழி இறங்கி நேர்த்திக்கடனை செலுத்தினர். திண்டுக்கல் மத்தியில் அமைந்துள்ளது ஆரம் காலனி வெக்காளியம்மன் கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் ஆடிப்பெருக்கு தினத்தை முன்னிட்டு உற்சவ விழா நடைபெற்று வருகிறது. அதன் அடிப்படையில் 31ஆம் ஆண்டாக உற்சவ விழா இன்று நடைபெற்றது. திருவிழாவை முன்னிட்டு தினசரி ஆலயத்தில் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம், அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று வந்தன. திருவிழாவை முன்னிட்டு ஸ்ரீ வெக்காளி அம்மனுக்கு பரிவாரங்களான தெய்வங்களான ஸ்ரீ வெற்றி விநாயகர், ஸ்ரீ பாலநாகம்மாள் சுவாமிகளுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்காரம் செய்யப்பட்டு தீபதூப ஆராதனை காமிக்கப்பட்டது. ஆலய நுழைவாயில் சந்தன காப்புடன் கருப்பணசாமி வீற்றிருப்பது போன்ற அலங்காரமும் செய்ய வைக்கப்பட்டிருந்தன. அதனைத் தொடர்ந்து கோயிலின் எதிரே அமைக்கப்பட்டிருந்த பூக்குழியில் பக்தர்கள் தங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றும் வண்ணம் பூக்குழி இறங்கினர். குறிப்பாக பக்தர்கள் குழந்தை வர வேண்டி குழந்தை பெற்றவர்கள் அவர்கள் தங்களுடைய கை குழந்தைகளுடன் பூக்குழி இறங்கினர். மேலும் அலகு குத்தியும் அக்னி சட்டி எடுத்தும் பூக்குழி இறங்கினர். திண்டுக்கல் மாநகர் ஆரம் காலனி, கோவிந்தாபுரம், ராமநாதபுரம், ராஜக்காப்பட்டி, அசோக் நகர், செட்டிநாயக்கன்பட்டி, சென்னமநாயக்கன்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதியிலிருந்து ஏராளமான பக்தர்கள் இந்த ஆலயத்திற்கு வருகை தந்திருந்தனர். குறிப்பாக ஆலயத்தில் பூக்குழி இறங்கிய பக்தர்கள் ஓம் சக்தி பராசக்தி என பரவசத்துடன் சுமார் 300க்கு மேற்பட்டோர் இந்த பூக்குழி இறங்கி தங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றினர். விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் பெற்று சென்றனர். அதனைத் தொடர்ந்து கோயில் வளாகம் முன்பு அமைக்கப்பட்டிருந்த மாபெரும் பந்தலில் சுமார் 3000க்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு சிறப்பு அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த அன்னதான நிகழ்ச்சியினை திண்டுக்கல் முன்னாள் வனத்துறை அமைச்சர் சி. சீனிவாசன் தலைமையில் அவர் குடும்பத்தினர் தொடங்கி வைத்தனர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பு அன்னதானத்தை பெற்றுச் சென்றனர். விழா ஏற்பாடுகளை ஆரம் காலனி ஓட்டுநர் உரிமையாளர் சங்கத்தினர், ஊர் பொதுமக்கள் மற்றும் சிறப்பாக செய்திருந்தனர்.
பார்க்க கோவில் கொண்ட அம்மா, மக்கள் துயரை தன் துயராய் ஏற்றுக்கொண்ட அம்மா. வெட்ட வெளி வானம் பார்க்க கோவில் கொண்ட அம்மா, மக்கள் துயரை தன் துயராய் ஏற்றுக்கொண்ட அம்மா. வீடில்லா மக்களுக்கு வீடொன்று கிடைக்கும் வரை வெட்ட வெளியில் தான் இருப்பேன் என்றாள். காற்று மழை எது வந்தும் இரவு பகல் பாராமல் கண்விழித்து கம்பீரமாய் நின்றாள். ஓங்காரி ஒய்யாரமாய் நின்றாள்.
உறையூரில் கோயில் கொண்ட தாயே வெக்காளி, உலகம் போற்றும் நாயகியே அம்மா மாகாளி. உறையூரில் கோயில் கொண்ட.